வளர வளர குறைந்து கொண்டே வருகிறது ஆசையும் ஆனந்தமும். என் உறக்கம் உறங்கிவிட்டது இரக்கமற்ற உன் நினைவுகளால். இரவினில் மட்டும் என்னை இரக்கமின்றி கொல்கிறாள் அவள். எனவே இரவுகளை கொலை செய்ய தொடங்கிவிட்டேன். ஏமாறுவது புதிதல்ல, ஏமாறும் விதமும் புதிதல்ல, ஏமாற்றும் ஆள்தான் புதிது. அவளின் இசைக்கும் இம்சைக்கும் அடிபணிந்தேன். அவள் வீணையானால் நான் வீணானேன். அந்த ஒரு உறவுக்கு மட்டும் அதீத மரியாதை கொடுத்தேன். இப்பொழுது அந்த உறவும் இல்லை, மரியாதையும் இல்லை. காற்றில் பறக்கும் காகித பட்டம் தரும் இன்பத்தை கல்லூரியில் வாங்கிய கல்வி பட்டம் கடுகளவும் தரவில்லை. யாரையும் தவறென ஒதுக்காதே. சில தவறான பாதைகள் தான் சரியான பயணத்தை அளிக்கிறது. அவள் இளமையிலேயே முதிர்ந்த என் மகிழ்ச்சிக்கு ஊன்றுகோலாக வந்தவள். தூக்கி எறியப்படும் உறவு சுவற்றில் எறிந்த பந்து போலவும், தூக்கி கொண்டாடப்படும் உறவு சுவரை போலவும் இருக்கிறது. ஒருவேளை பிரம்மன் என் உறவுக்காரனாக இருப்பானோ? இல்லையெனில் எனக்கு ஏற்கனவே இருக்கும் பிரச்சனை போதுமே, எதற்காக உன்னை படைத்தான்? தவறையும் ரசித்து சிரித்தவர்கள் இப்பொழுது சிரிப்பது கூட தவறென்கிறார்கள்.